வணக்கம். திருமணமாகப் போகும் தன் மகளுக்கு தாய் கூறும் அறிவுரைகள். அப்பாவும் நானும் மிகவும் மகிழ்ச்சியுற்றோம். வெகு விரைவில் உன் திருமணத்தை காண ஆவலாக உள்ளோம். நீ பக்குவப்பட்டிருப்பாய் என தெரிந்து சில குறிப்புகளை சொல்கிறேன், மனதில் வைத்துக்கொள். 25 வருட உணவு சுவையில் பெரும் மாற்றம் வரும். நீ காப்பியே அடுத்தவர் வீட்டில் குடிக்க மாட்டாய், சுவை மாறுமென்று. என் அன்பு மகளே, எல்லா சுவையும் சுவையே என ஏற்றுக்கொள். சாதத்தில் சாம்பாரை பார்த்தவுடன் என்னிடம் சண்டையிடுவது போல சண்டையிடாதே. இனியாவது தட்டில் வைக்கும் அனைத்தையும் சாப்பிட கற்றுக்கொள். இதுவரை நீ ஓடி ஆடிய வீதி போன்று இருக்குமா? இதுவரை நீ பழகிய மனிதர்கள் போன்று இருப்பார்களா? புது மனிதர்கள் என்று அச்சம் கொள்ளாதே. அன்பு அகில உலகத்திற்கும் பொதுவானது தானே. அவர்களும் மனிதர்கள் தானே. அன்புடன் எவரையும் எதிர்கொள். அன்பினால் உலகையே ஆளலாம். ஒரு குடும்பத்தை ஆண்டுவிட முடியாதா உன்னால்? அடிக்கடி எனக்கு போன் செய்து உன் புகுந்தகத்தில் நடப்பதை என்னுடன் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன் கணவனுக்கு சலிப்பை தரும். புகுந்தகத்தில் நடப்பதை பிறந்தகத்திற்குள் கொண்டு வராதே. உனக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் அனுசரிக்க வேண்டும் என்பதை விட அவர்களுக்காக நீ ஒருத்தி அனுசரித்து செல்லலாம், தவறில்லை. எவரையும் இவர் இப்படித்தான் என்று நீயாகவே நியாயம் தீர்த்து விடாதே. எல்லோரும் சந்தர்ப்பவாதிகளே. கொஞ்சம் பொறுத்திருந்து வேடிக்கை பார். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு நல்ல மனிதம் இருக்கும். அதையும் அவர்களிடம் புகழ்ந்து பேசு. பிறகென்ன, நீ புகுந்தகத்திலும் ராஜாத்திதான். குடும்பத்திற்குள் சென்றவுடனே குடும்பத்தின் அத்தனை பொறுப்புகளையும் உன்னிடம் கொடுத்து விடுவார்கள் என்று எண்ணாதே. உன் மாமனார் மாமியார் கணக்கில் ஒரு குழந்தை பெற்று பள்ளி அனுப்பும் வரையில் நீ ஒன்றும் அறியாத பெண்தான். காலம் மாறும். குடும்பத் தலைவியாக நீயும் குழந்தைகளாக உன் மாமனார் மாமியும் மாறுவார்கள். அதுவரையில் பொறுத்திரு. உன் விருப்பங்கள் அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டது போலவே அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏங்காதே. ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆதங்கம் கொள்ளாதே. காலை காப்பிக்கு பதில் அங்கு டீ தான் என்றால் ஏற்றுக்கொள். உன்னால் முடியும். அத்தனை வலிமையையும் உனக்குள் இருக்கிறது.
தங்கை மீது உன் கணவனுக்கு பாசம் அதிகம் என்றால் ஆதங்கம் கொள்ளாதே. அன்புக்கு அணை கட்டாதே, அது அப்படியே இருக்கட்டும். நாளை உன் மகனும் உன் மகள் மீது அதே அன்பை செலுத்துவான். அன்னையாக நீ மகிழ்வாய் அதை காணும்போது. எதை செய்தாலும் உன் கணவனிடமேனும் தெரியப்படுத்திவிடு. ஒளிவு மறைவின்றி வாழ்வதுதான் திருமண பந்தத்தின் அஸ்திவாரமே. ஆடம்பரத்தை குறைத்து சேமிப்பை பெருக்கு. வீணாக இனி எதையும் தூக்கி போடாதே. வீணானதென்று இங்கு ஒன்றுமில்லை. பொருட்களை பத்திரப்படுத்த கற்றுக்கொள். இதுதான் எனக்கு பிடித்த கலர், இது எனக்குதான் வேண்டும் என்று உன் பிறந்தவர்களிடம் மல்லு கட்டுவது போல அங்கும் மல்லு கட்ட நினைக்காதே. இனி நீயும் விட்டு கொடுக்க பழகிக்கொள். அறக்க பறக்க ஓடும் ஓட்டத்தில் பட்டனை தைத்து கொடு என்று பாட்டியையும் வேலை வாங்குவாயே, அதை நிறுத்திவிடு. உன் வேலைகளை பிறர் உதவியின்றி செய்ய கற்றுக்கொள். பின்னாடியே வந்து ஊட்டிவிட்டு உன்னை கல்லூரிக்கு அனுப்ப இனியும் நீ குழந்தை இல்லை. உன்னை இனி நீதான் கவனித்து கொள்ள வேண்டும். ரசத்தையும் சட்னியையும் கொதிக்க விட்டு விடாதே. பருப்பை நன்கு வேகவிடு. உன் அவசர பேச்சுலர் ரூம் சமையலை புகுந்தகத்தில் காட்டிவிடாதே. அன்பு மகளே, யூடியூப் பார்த்தேனும் நிதானமாக சமைக்க கற்றுக்கொள். படித்தவள் என்ற கிரீடத்தை இறக்கி வைத்துவிட்டு காலடி எடுத்து வை. உன் 400 பக்க புத்தகமும் உன் மாமியார் மாமியாரின் 40 வருட அனுபவமும் ஒன்றல்ல. உன்னை அழகாக வைத்து கொள்வது போலவே உன் இருப்பிடத்தையும் வைத்துக்கொள். வீட்டிற்கு வரும் உன் கணவனின் சகோதரிகளை வெறுமையாக ஒருபோதும் அனுப்பிவிடாதே. பிறந்தகத்திலிருந்து ஏதேனும் கொண்டு செல்வது அவர்களுக்கு பெருமை மட்டுமல்ல, அது அளவு கடந்த மகிழ்ச்சியே. உறவினர் கண்டு ஓடி ஒளிந்து கொள்வதை இனியும் நீட்டிக்காதே. விருந்தினர்களுக்கு வந்தனம் செய், அவர்களை அவமதிக்காதே. உதட்டோரம் ஒரு புன்னகையை எப்போதும் உதிர்த்து கொண்டே இரு, அதுதான் எங்கள் மகிழ்ச்சியே. உணவருந்தும் முன் வீட்டில் அனைவரும் உணவருந்தி விட்டார்களா என கேட்டு உணவருந்து. மேஜை மீது அனைவருக்காகவும் காத்திருக்கவும் பழகிக்கொள்.
எதை சமைத்தாலும் வீட்டில் முதியவர்களுக்கு முதலில் கொடுத்துவிடு. குடும்பம் என்ற அமைப்பு சமூகத்தில் இன்னும் இருப்பதற்கு காரணம் பெண்கள் நாமே. அதில் இனி நீயும் முக்கிய பங்கு என்பதை மறந்து விடாதே. இதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல். உன் கனவை யாருக்கேனும் கனவாகவே ஆக்கிவிடாதே. பறந்து கொண்டே இரு இன்னும் உயர உயர. மேற்சொன்ன அனைத்தையும் கேட்பது எளிதுதான். அத்தனையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையும் இறைவன் பெண்ணுக்குள் அதிகம் வைத்திருக்கிறான் என்பதை இவ்வுலகம் சான்று கொடுக்கும். உனக்கு மன வலிமை அதிகம், பயப்படாதே. நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? இந்த அறிவுரையை சொன்னால் என் பொண்ணு கல்யாணமே வேணான்னு சொல்லிவிடுவாங்க என்று முணுமுணுக்கும் தாய்மார்களோட குரல் எனக்கு கேட்குது. அதற்கான விளக்கங்களை இந்த வீடியோவின் கமெண்டில் பதிவிடுங்க. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.